Friends, good evening. இப்போ வந்து டைம் வந்து ஒரு நாலு மணி இருக்கும் மாலை. இன்றைக்கி நல்ல விதமாக கேஸ்லேயே பொங்கல் வச்சு நம்ம தை திருநாள் பொங்கல் வந்து கொண்டாடியாச்சு. மாமியார் வீட்டில் அப்படி தான் செய்வாங்க. கேஸ்லேயே கொஞ்சம் சக்கரை பொங்கல் செஞ்சு வடை, பாயசம், சாம்பார், பொரியல் எல்லாம் செஞ்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. நாளைக்கு தான் நம்ம வீட்டில் வாசல் பொங்கல். அது வந்து மாட்டுப் பொங்கல் தான் இவங்களுக்கு பழக்கம். ரெண்டு பானையில் வைப்பாங்க. எப்பயுமே வந்து மாமியார் வீட்டில் போய் தான் கொண்டாடுவோம். போன வருஷம் தான் முதல் முதல் புது வீடு கட்டினனால இங்கேயே வந்து பொங்கல் வைங்கன்னு சொன்னாங்க. அதனால் வச்சோம். அங்கே வந்து மூணு செங்கலை வச்சு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க பொங்கல் கட்டின்னு சொல்லி. ஆனால் எனக்கு வந்து க க வீடு கட்டின மேஸ்திரிட்ட சொல்லி சிமெண்ட்டில் பூசி தர சொன்னாங்க. போன வருஷம் தான் புது கல். போன வருஷம் பொங்கல் இதில் தான் வச்சோம். போன வருஷம் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து இந்த கல்லை வந்து காலைல எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து சாணம் போட்டு இந்த மாதிரி வழித்து எடுக்கணும். வழித்து எடுத்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வழித்து எடுத்துட்டு நல்லா காஞ்சிடும். அப்புறமா நம்ம பெருக்கிடலாம். பெருக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம கோலம் போட்டால் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம சிமெண்ட் கல்லாக இருந்தாலும் அதில் சாணி போட்டு வழிச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைக்கு என்னால் முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். மாமியார் வீட்டில் வந்து மண் பானை தான் வாங்குவோம். மாமியார் வீட்டில் வச்ச வரைக்கும் மண் பானை வாங்குவோம். ரெண்டு பானை, அதுக்கு மூடி, அப்புறம் ஒரு கீரை கடையிற சட்டி மாதிரி, அதாவது அஞ்சு பொருள்னு கணக்கு. அந்த அஞ்சு பொருள் தான் வாங்குவோம். ஆனால் நான் வந்து பானை வேண்டாம், ஏன்னு கேட்டால் வருஷம் வருஷம் பானை வாங்கி எங்கே அடுக்கி வைக்கிறது, கிராமமாக இருந்தால் ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க, நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம், அப்புறம் வந்து உடஞ்சிட்டா மனசு கஷ்டமாக இருக்கும், அது வேணான்னு சொல்லிட்டு வெண்கல பானை தான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதாவது கிரகப்பிரவேசத்துக்கு வச்சு கொடுத்தாங்க. அந்த வெண்கல பானையிலே வச்சிடலான்னு சொல்லிட்டு போன வருஷம் வெண்கல பானையில் தான் வச்சோம். இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். ஆனால் செம வேலை, பெண்டு கழண்டிடும். எல்லா பொருளையும் வந்து வாசலுக்கு எடுத்துகிட்டு வரணும்ல, அதனால செம வேலையாக இருக்கும். இங்கே வந்து எப்படின்னா சாஸ்திரிகள் வருவாங்க, அதாவது ஐயர் வருவாங்க. ஐயர் வந்து புண்ணியாச்சனம் பண்ணி பானை வந்து மூணு பேராக தூக்கி வச்சு அதில் வந்து தும்பப்பூவும் அருகம்புல்லும் போடுவாங்க. பானையில் கற்பூரம் வச்சு பற்ற வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு பானையை தூக்கி வச்சுட்டு அதில் தும்பப்பூவும் அருகம்புல்லும் போடுவாங்க. அது படபடன்னு பொரியும். அதுக்கப்புறம் தான் அவங்க பால் ஊற்றுவாங்க. ஒரு பானை பொங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த பானை, கிளப்பானைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வைப்பாங்க. அதுக்கும் அதே மாதிரி தும்பப்பூ அருகம்புல் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பால் ஊற்றுவாங்க. அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி தண்ணி ஊற்றி பொங்கல் வச்சு இறக்கிடுவாங்க. அப்படி தான் இங்கே செய்கிற பழக்கம். அந்த மாதிரி தான் நானும் செய்கிறேன். இப்போ தனியாக இப்போ ரெண்டு வருஷமாக தான் செய்கிறேன். அது வரைக்குமே மாமியார் வீட்டில் போய் தான் செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் சாணி போட்டு இந்த கல்லை, அதாவது பொங்கல் கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பொங்கல் கல்லை வந்து மொழுகுவீங்களான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆனால் பொங்கல் தான் நிறைய வேலை. எல்லா பண்டிகையை விட பொங்கல், அது சரஸ்வதி பூஜை நமக்கு வந்து நிறையா வேலை. இருந்தாலும் எப்படியாவது செஞ்சிடணும், எதையுமே செய்யாமல் விட மனசு வரல நமக்கு, எப்படியாவது செஞ்சிடணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது நமக்கு. இந்த திருவிழா பண்டிகைலாம் எதுக்கு வந்ததுன்னா அப்பயாவது நம்ம அதை காரணம் வச்சாவது நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். இல்லைன்னா வந்து நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும், வீடு ஏன் இப்போ சுத்தம் பண்ணணும், என்ன விசேஷம் அப்படிங்கிற மாதிரி. அசைக்கவே முடியல, செம வெயிட்டு. மூணு கல் வந்து நான் வழித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கல் இருக்குது, அதையும் வழிக்கணும். இவ்வளோ வெயிட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறோம், ஆனால் இவ்வளோ வெயிட்டு கொடுக்கலன்னா சாயும். நம்ம பானை வச்சதுக்கப்புறம் சாயும் இல்லை, அடியில் வந்து பேஸ்மட்டம் ஸ்ட்ராங்காக இருந்தாதான்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி அடி வெயிட்டாக இருந்தால் தானே பானை சாயாமல் நிற்கும். அதனால தான் இவ்வளோ வெயிட் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அஞ்சு கல்லையுமே நம்ம இந்த மாதிரி வழித்து எடுத்துடலாம். இப்போயே வழித்து எடுத்தால் தான் நல்லா காஞ்சி பெருக்கிட்டு நம்ம கோலம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். காலைல நம்ம வழிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வழ வழு வழுக்கிட்டு போகும். இது தூக்கி ஒரு இடத்துக்கு ஒரு இடம் வைக்க முடியாது. இதுவே வந்து மண்ணில் பூசி வச்சுருப்பாங்க கல், அது வந்து நம்ம இந்த மாதிரி வழிச்சோடனே சாணி போட்டு வழிச்சோடனே டக்குன்னு காஞ்சிடும். இது சிமெண்ட்டுங்கிறனால டக்குன்னு காயவே மாட்டேங்குது, அப்படியே குழ குழனே இருக்குது. நம்ம தூக்கும்போது கையெல்லாம் வழுக்குது. சரி, அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சம் இதாக டெக்னிக்காக நான் வழிச்சிட்ருக்கிறேன். போன வருஷம் புது சிமெண்ட்டாக புதுசாக அப்போ தான் செஞ்சாங்க. ஒரு நாலு நாள் மூணு நாளாக என்னமோ தான் இருந்தது. அப்போ தான் அவசர அவசரமாக செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ வந்து காயவே இல்லை, அப்படியே இருந்தது. ஒரு அலை அலையுது. நம்ம வந்து தூக்குனா சாணி போட்டு மழுனதெல்லாம் கலைஞ்சி போகுது, சரியாகவே வரல. இந்த வருஷம் கொஞ்சம் இழுத்துருன்னு நினைக்கிறேன். இந்த ஈரத்தை இழுக்கவே இல்லை போன வருஷம். பொங்கல் வச்சு இறக்கிடுவாங்க. மதியம் வந்து என்ன செய்வாங்கன்னா, நார்மலாக எப்பயும் போல் சமைச்சு சாப்பிட்ருவாங்க. ஈவினிங் அந்த மாடு வர டைமுக்கு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு தான் பொங்கல் வச்ச இடத்துல, பூஜை ரூமில், மாடு இருந்ததுன்னா மாட்டு கொட்டகையில், அது மாதிரி மூணு இடத்துல வந்து சாமி கும்பிடுவாங்க. மூணு இடத்துலையும் வந்து பூசணி இலையில. அப்போல்லாம் நான் யூடியூப் வீடியோ போடலன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வீடியோ எடு வீடியோ எடுப்போம் தான் நாங்கள். அதை வச்சு பார்க்கறதுக்காக ஒரு மெமரிஸ்க்காக. அதெல்லாமே என்னுடைய பழைய மொபைலில் போயிடுச்சு. கொட்டகையில் போய் பூஜை பண்ணி மாட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சு கற்பூரம்லாம் காமிச்சிட்டு, எத்தனை இலைன்னு கணக்கு, கொட்டகைக்கு இத்தனை இலை, அப்புறம் பொங்கல் வச்ச இடத்துக்கு இத்தனை இலை, அப்புறம் பூஜை ரூமுக்கு இத்தனை இலைன்னு எல்லாமே எந்த இலைன்னு கேட்டிங்கன்னா பூசணி இலையில தான் வைப்பாங்க. பூசணி இலை பொங்கல் எடுத்து வச்சு அது மேலே வந்து தயிர் ஊற்றி, அப்புறம் வாழைப்பழம் ஒரு துண்டு வச்சு, அப்புறம் வந்து வெல்லம் வச்சு அந்த மாதிரி தான் வைப்பாங்க. அப்புறம் மந்தக்கரைக்கு போவாங்க. அந்த அந்த மந்த கரைக்கும் பொங்கல் எடுத்துகிட்டு போவாங்க.
அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. ஆனால் இங்கே வந்து நம்மகிட்ட மாடெல்லாம் இல்லைங்கிறனால பூஜை அறையிலையும் நம்ம பொங்கல் வச்ச இடத்துலையும் தான் இலை வச்சு கும்பிட்ணும். பூசணி இலையில வச்சு கும்பிட்ணும். எனக்கு வந்து யாரும் வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்கனால நான் சில விஷயம்லாம் செய்யும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியாது. அது வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் சுத்தமாக எடுக்கவே முடியல. எங்கே இடுப்பு இடுப்பு பிடிச்சிக்குமோ மூச்சு பிடிச்சிக்குமோன்னு பயமாக இருக்குது. இதில் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு நேற்று சாட்டர்டேவும் ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஸ்கூல் வச்சப்போ சாட்டர்டேவா சாட்டர்டே தான் ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஸ்கூல் வச்சப்போ சும்மா இல்லாமல் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களோட ஓடி பிடிச்சி விளையாண்டேன். ஓடி பிடிச்சி விளையாண்டு உழுந்து காலில் அடிபட்டு கால் வந்து சதை பிடிச்சிக்கிட்டு முட்டி மடக்க முடியல, சம்மணம் போட்டு உட்கார முடியல, ஏந்திரிக்க முடியல. அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். சண்டேவும் எந்த வேலையுமே செய்ய முடியல. அது மாதிரி கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் பரவாயில்ல. நேற்று ஈவினிங்கில் இருந்தால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை நடக்குது. வேறு வழியே இல்லை, இனிமேல் நாளே இல்லை, இன்றைக்கி விடிய விடிய செஞ்சாலும் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்தது. அதுக்கப்புறம் தான் நேற்று நேற்று காலையில் எழுந்துச்சி கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு போனேன். அப்புறம் வந்து சாட்டர்டே சாட்டர்டே எந்த வேலையும் செய்ய முடியல. சண்டே ஃபுல்லாக டேப்லெட் போட்டு அதே மயக்கமாகவே இருந்தது, படுத்துட்டேன். நேற்று என்ன கொடுமைனா மண்டே போகியில் ஸ்கூலு, வேறு ஒன்றுமே பண்ண முடியல, போயே ஆகணுங்கிற மாதிரி காலையில் ஏஞ்சி சாமி பூஜை ரூமெல்லாம் தொடச்சி, பூஜை படம்லாம் சாமி படம்லாம் தொடச்சி பட் பொட்டுலாம் வச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு பூஜை சாமான் விளக்க முடியல, டைம் இல்லை. ஸ்கூலுக்கு கரெக்ட் டைம் போகணும்னு சொல்லிட்டு போயாச்சு. சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கெலாம் வந்துடுவேன். வீடு பக்கம்தான். ஒரு நாலு பத்துக்கு ஸ்கூல் விட்டால் நாலரைக்கெலாம் வந்துட்டேன். நேற்று வந்து குளிக்க வேறு டூ வீலரில் கொண்டாந்து விட்டாங்க. ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணியிருந்தால் வந்திருக்க முடியாது. அவங்க டூ வீலரில் எங்கள் வீட்டு பக்கமாக போனதுனால கொண்டாந்து விட்டதுனால நாலரைக்கெலாம் வந்துட்டேன். வந்தவொடனே கடகடன்னு குளிச்சிடுவேன். ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே டெய்லியே குளிச்சிடுவேன். என் ட்ரெஸ்ஸை துவைச்சி போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை சாமானை தேய்ச்சி பொட்டு வச்சுட்டு, இது பௌர்ணமி ஃபாஸ்டிங் வேறு, அப்புறம் போகி வேறு, அப்புறமா பூஜை பண்ணேன் ஈவினிங். அப்புறம் பூஜை பண்ணிட்டு தான் இன்றைக்கி இன்றைக்கி என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா வேலையும் முடித்தேன். இப்படி தான் இந்த பொங்கல் வந்து ரொம்ப சிரமத்துக்கு இடையில போகுது. உங்களுக்கெல்லாம் பொங்கல் வந்து எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாரெல்லாம் பொங்கல் கட்டி வழிப்பீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.